மகர ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக ஒரு இறக்கத்திலிருந்து ஏற்றத்தை சந்திக்கின்ற ராசி இந்த காலகட்டத்தில் மகர ராசி. வாழ்க்கையில எல்லா சங்கடத்தையும் பார்த்துட்டீங்க. ஏழரை சனியின் 5 ஆண்டு காலம் கடந்து விட்டது. ஜென்ம சனியும் கடந்து விட்டது. இப்போ போராட்ட காலம் என்பது முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கிரகங்களை பற்றி நல்லா தெரிய ஆரம்பிச்சிருக்கு உங்களுக்கு. என்ன காரணம்? ஒரே ஒரு காரணம்தான், மகர ராசினுடைய ராசிநாதன் சனி பகவான். எல்லா விதமான ஆற்றலையும் அறிவினையும் வழங்கி கர்ம வினைக்கேற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவானுடைய ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்பொழுதும் ஏதாகிலும் ஒரு திறமை உற்பத்தியாகி கொண்டே இருக்கும், ஒரு ஆற்றல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற நிகழ்வுகள் நகர்வுகள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அப்போ என்ன நடந்துட்டு இருக்கு? எந்த கிரகம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக இருக்கு? இது ஏப்ரல் மாதம். அடுத்து மே மாதம் வருகின்ற போது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அது உங்களுக்கே தெரியும். குரு பெயர்ச்சி மே 1ஆம் தேதி. அதுக்கு முன்னாடி 30 நாட்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில். இந்த ஏப்ரல் மாதத்தை வெற்றிகரமாக நகர்த்தி விட்டால் வருகின்ற மே மாதம் மிகச் சிறப்பானதாக உங்களுக்கு அமையப்போகுது. குருவுடைய சஞ்சாரமும் பார்வைகளும் வாழ்க்கையில் உங்களை ஒரு புதிய பாதையை நோக்கி அழைத்து செல்லப் போகிறது. சரி, இந்த மாதம் எப்படி போகும்? ஒரு கிரகமாக சாதகமாக இருக்கணும் இல்லையா நம்முடைய செயல்களுக்கு? அப்போதானே வாழ்க்கையை நகர்த்த முடியும், வெற்றி அடைய முடியும், பிரச்சனை இல்லாமல் போக முடியும். ஏன்னா நமக்கு தேவைகள் அதிகமாக இருக்குது. பெரிய முதலாளியாக இருந்தால், தொழில் அதிபராக இருந்தால் என்ன பண்ணும்? சம்பளம் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும், இந்த தேவைகள் இருக்கும். ஊழியர்களாக இருந்தால் குடும்பத்தை கவனிக்கணும், பிள்ளைகளை கவனிக்கணும், பொருட்களை வாங்கணும், கவலைகள் இருக்கும். அப்போ தேவைகள் எல்லாருக்குமே அவரவர் நிலைக்கேற்ப இருந்து கொண்டிருக்கிறது. உத்தியோகஸ்தராக இருந்தாலும் அவர்களுக்கும் தேவைகள் இருக்கிறது. என்னதான் பணம் வந்தாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னா வருமானத்திற்கு மிஞ்சிய செலவுன்னு ஒன்று இருக்கும். இதெல்லாம் எதிர்பாராத நடைபெறக்கூடிய விஷயங்கள். சரி, மகர ராசினார் உங்களுக்கு பொதுவாக ஒரு அழுத்தமான மனநிலை கொண்டவர்கள். நீங்கள் வெளியில பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமான மனிதராக இருப்பீங்க, அழகான மனிதராக இருப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோளும் லட்சியமாகவும் நிச்சயமாக இருக்கும். எந்த பாதையில் செல்வது என்பதை நீங்கள் சரியாக திட்டமிட்டு அந்த பாதையில் சென்று கொண்டிருப்பீர்கள். அது உறுதியாக இருப்பீங்க. அதில் எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பீங்க. ஆனால் வெளியில் அதை காட்டிக்கவே மாட்டீங்க. சரி, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி தொடங்கி 13ஆம் தேதி வரையில் யார் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்னு பார்க்கின்ற போது சூரிய பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். 3ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார் என்பது பொதுவான விதி. நினைத்ததையெல்லாம் சாதித்துக் கொள்ள முடியும். 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சூரியனால் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். முதலீடுகள் 2 மடங்காகும். வியாபாரம் விருத்தியாகும். அலுவலகத்தில் இந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ 3ஆம் இடத்து சூரியன் முன்னேற்றமான பலன்களை உங்களுக்கு வழங்குவார். எது வரையில் வழங்குவார் என்றால் 13ஆம் தேதி வரையில் வழங்குவார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான், இந்த யோகக்காரகன். கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ராகு வந்து ரெண்டு விஷயத்துல வல்லவர். யோகத்தை கொடுப்பார், போகத்தையும் கொடுப்பார். இப்போ 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கின்ற போது முன்னேற்றமான பலன்கள் என்னவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் கொடுக்க ஆரம்பிப்பார். நீங்கள் நல்ல ஒரு விஷயம் அப்படியே யோசனை பண்ணி பாருங்க. எப்பொழுது ராகு மீன ராசிக்குள் சஞ்சரிக்க ஆரம்பித்தாரோ அந்த காலத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட ஆரம்பித்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக உங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு வளர்ச்சி வந்துட்டே இருக்கு. இப்போ ராகு பயிற்சிக்கு பிறகே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம். அதன் பிறகு சனி பயிற்சி, ஜென்மராசி வந்து பாதசனி ஆயிருக்காரு, ஜென்ம சனி பாதசனியாக மாறியிருக்காரு, அதில் ஒரு முன்னேற்றம். இப்படி ஒவ்வொரு விதமாக முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ 3ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற காலம் உங்களுக்கு முன்னேற்றங்களை உண்டாக்கிடக்கூடிய, முயற்சிகளை வெற்றியாக்கிடக்கூடிய காலமாக இருக்கும். அதே நேரத்தில் ஞான மோட்சக்காரனான கேது பகவானும் பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அப்போ பெரியோருடைய ஆசீர்வாதம், ஒத்துழைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். தெய்வ அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களே என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு ஆலயத்துடைய புனரமைப்பிற்கு உங்களுடைய பங்களிப்பு இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்தி கொடுக்கக்கூடியவர்களாக கூட இருப்பீங்க. அவ்வளவு நல்ல ஒரு நேரம், காலகட்டம், சமுதாயத்தால் பாராட்டக்கூடிய நிலை எல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை இப்போது இருக்கு. தெய்வ அருள் என்பது அதிகரித்து கொண்டே போகும். உங்களுக்கு தெய்வத்தை எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவிற்கு முன்னேற்றம் என்பது உங்களுக்கு உறுதியாக இருக்கிறது. தெய்வ அருள் மட்டும்தான் இப்போ உங்களுக்கு. தெய்வ ஆலயங்களுக்கு செல்லுங்கள், இஷ்ட தெய்வ ஆலயங்களுக்கு செல்லுங்கள், நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் 4ஆம் இடத்தில். குரு பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு, ஜீவனஸ்தானத்திற்கு பதியுது. இப்போ என்ன ஒரு நல்ல விஷயம், தொழில் தடையில்லாமல் போகும், ஜீவனத்திற்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும், வருமானம் உயரும், வருமானம் அதிகரிக்கும், புதியதாக தொழில் தொடங்கவும் முடியும், செய்து வருகின்ற தொழிலை விரிவு செய்யவும் முடியும். ஒரு யோகமான நிலையெல்லாம் உங்களுக்கு இருக்கு. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தின் மீது குரு பகவான் பார்வை இப்பொழுது இருக்கிறது. அதன் காரணமாக சனி பகவானின் பார்வையை சமாளித்திடக்கூடிய சக்தியும் உங்களுக்கு இருக்கு.
ஒரு நல்ல நிலைமையெல்லாம் இருக்குது. சனி பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உடலில் சில சில பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இருந்தால் பெரிய அளவில் சங்கடங்கள் ஏற்படாது. சின்ன சின்ன செலவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். வைத்தியத்தின் காரணமாக அவற்றிலிருந்து உங்களால் விடுபட முடியும். ஏன்னா நீங்கள் உற்சாகமாக செயல்பட்டாகணுமே. அது மூன்றாம் இடத்துல ராகு இருக்கார் இல்லையா? மே மாதம் வேற குரு வேற ஐந்தாம் இடத்துக்கு போறாரு, உங்கள் ராசியை பார்க்க போறாரு. அப்போது ஒரு உற்சாகம், சந்தோஷம், தைரியம் வரணும்ல. அப்போ என்ன பண்ணணும்? இந்த இரண்டாம் இடத்து சனியின் பாதிப்புகள் அப்போ குறைய ஆரம்பிக்கும். இப்போ வருமானங்கள் அதிக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய நினைப்புகள் பூரா பூர்த்தி ஆகக்கூடிய நிலையில ஏற்படும். இந்த நேரத்தில் சுக்கிர பகவானும் இந்த மாதத்தில் சாதகமாக இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே புதிய பொருட்கள் வாங்குவது, வாகனம் வாங்குவது, பொன்பொருள் சேர்க்கை என்பது, பணவரவு என்பது இந்த வாரத்தில், இந்த மாதத்தில் சுக்கிர பகவானால் உங்களுக்கு இருக்கிறது. செவ்வாய் பகவான் 23ஆம் தேதி முதல் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க போறார். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி தொடங்கி 45 நாட்கள் மூன்றாம் இடத்தில் தொடர்ந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா மகர ராசினருக்கு தான் அது ஒரு யோக காலமாக இருக்கிறது. முன்னேற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலேறி கொண்டிருக்கும், முன்னேற்றம் இருந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது 18ஆம் தேதி காலை 10:57 முதல் 20ஆம் தேதி இரவு 10:28 வரை சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் புதிய முயற்சிகள், வெளியூர் பயணம் போன்றவற்றை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி சனி பகவானை வணங்கி வழிபட்டு பாருங்கள். ஒரு முறை திருநள்ளாறு சென்று ஒரு ராசிநாதனுக்கு அர்ச்சனை செய்து வணங்கி வழிபட்டு பாருங்கள். நீலம், கருப்பு போன்ற நிறங்கள் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். இந்த முறை, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த மாதம் சந்திக்கிறேன். கும்பராசி நண்பர்களே, பிறக்கப் போகின்ற ஏப்ரல் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது? 1/4 முதல் 30/4 வரை. என்னென்னா, உங்களுக்கு ஜாதகம் இருக்கும், திசாபுத்தி தெரியும். இருந்தாலும் கிரகங்களுடைய சஞ்சார நிலை மாற்றம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சஞ்சார நிலைக்கு ஏற்ப பலன்கள் மாறுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த 2.25 நாட்கள் ஒரு வீட்டில் சஞ்சரிக்கின்ற சந்திர பகவானின் காரணமாகவே பலன்களில் மாறுபாடுகள் ஏற்படக்கூடிய நிலை நமக்கு இருக்கிறது என்பது தெரியும் உங்களுக்கு. அவர் ஜென்மராசியில் சஞ்சரிக்கின்ற போது என்ன பலன் கொடுப்பார், இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது எந்த விதமான பலன்களை வழங்குவார், மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது எந்த விதமான பலன்களை வழங்குவார், எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது எந்த வித பலன்கள். அப்போ 2.25 நாட்கள் தான் ஒரு கிரகம். அப்பவே நமக்கு தெரியும் இன்னைக்கு இது நடக்கும், இன்னைக்கு இது நடக்கும், இப்போ நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், இன்னைக்கு பணம் வரும், இன்னைக்கு சங்கடம் வரும். ஒரு சாதாரண 2.25 நாட்கள் சஞ்சரிக்கின்ற சந்திர பகவானாலே இந்த பலன்கள் உண்டாகின்ற போது மற்ற 8 கிரகங்கள், அந்த 8 கிரகம் என்ன பண்ணுவாங்க? நாம் பலருடைய வாழ்க்கையை தெளிவாக பார்த்துட்டு இருக்கு. கிரகங்களின் சஞ்சார நிலைக்கு ஏற்ப அவருடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் சரி, எதிர்மறையான பலன்களும் சரி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. என்கிட்ட ஜாதகம் எடுத்துட்டு வரும்போதே கிரக சஞ்சாரத்தை பார்ப்ப, நடைபெற்று வருகின்ற திசாபுத்தியை பார்ப்ப, உடனே தீர்மானமாக சில விஷயங்களை என்னால் சொல்லிவிட முடியும். அப்போ இந்த கிரகங்கள் தான் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது என்பதை அறிவு பெற்ற ஜோதிடர்களால் நிச்சயமாக உறுதியாக தெரிவிக்க முடியும். இப்போ உங்களுக்கு அந்த அறிவு வந்திருக்கு. யூடியூப்பை பார்த்து பார்த்து ஜோதிடருடைய பேச்சுகளை கேட்டு கேட்டு உங்களுக்கு அந்த அறிவு வந்துகிட்டு இருக்கு. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ஜோதிடர் சொல்வதெல்லாம் உண்மை நினச்சிட்டு இருந்தீங்க. இப்போ அதில் நிறைய தவறும் இருக்கிறது, சரியாகவும் இருக்கிறது என்று உணரக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கு. என்ன காரணம்னா, ஜோதிடர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதற்குரிய அறிவு பெற்றவர்கள் இல்லை என்பதை என்னுடைய அனுபவத்தில் தெரிஞ்சிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு பஞ்சாங்கம் இருக்கு, வச்சுக்கிட்டு பலன் சொல்லிட்டு இருக்காங்க. நாமும் என்ன பண்றோம், அவங்க ஜோதிடர் சொல்லிட்டு நம்பிக்கிட்டு அவங்ககிட்ட போய் பலனை கேட்குறோம். அது பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க கொட்டுறதும் கொட்டுறதும் இல்லை, கிடைக்குன்னு சொல்றதும் கிடைக்கிறது இல்லை, நடக்குன்னு சொல்றதும் நடக்கிறது கிடையாது. அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஓஹோ, ஜோசிகாரெல்லாம் போய் சொல்கிறான். முதல் தெளிவாக வாங்க, யாருக்கு அதில் வல்லமை இருக்கிறது, யார் சரியாக சொல்லக்கூடியவர் என்பதை இந்த யூடியூப் ஐடியா கூட தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். இது கற்பனை கிடையாது, பின்னாடி மறைச்சி வச்சு பேசலை, புரியுங்களா? நாங்கள் முதல்ல ஒரு ஆளை செட்டப் பண்ணி வச்சுட்டு இந்த எண் உனக்கு, இந்த எண் எனக்கு, இது இப்போ பலன் நடக்கும்னு சொல்லலை. இந்த கிரகம் இந்த நேரத்தில் இங்கே சஞ்சரிக்கின்ற போது இந்த பலன்களை வழங்குவார்கள். இதை யாரும் மறுக்க முடியாது. ஜோதிட அறிவு உள்ளவர்களால் இதை யாரும் மறுக்க முடியாது. அப்போ கும்பராசியை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டு போகலாம். ஒரு அழுத்தமான ராசி, அது குடத்து கொடுக்கிற தண்ணியுடைய அளவு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. அது மூடி வச்சா தெரியும் உங்களுக்கு. உள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அது போலவர்கள் கும்பராசி பிறந்தவர்கள். அவருடைய நினைப்பு, செயல் எல்லாமே அவர்களுக்கு மட்டும்தான் தெரிந்த ரகசியம். சரி, இந்த கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கிறது? ஒரு யோகம், என்ன யோகம் இருக்குன்னா, எல்லா விதமான சங்கடங்களையும் இப்போது சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் கும்பராசியில் பிறந்தவர்கள். ஒரே ஒரு சொல்லணும், எல்லா நெருக்கடியும் இருக்கு. அந்த எந்த கிரகம் சாதகமாக உங்களுக்கு இல்லை. அது சாதகம்னு பார்த்தீங்கன்னா சந்திரபகவான் ஓடிக்கிட்டு இருக்காரு, ஒரு மாதம் முழுக்க 12 ராசிக்குள்ள வந்துட்டு இருக்காரு. அப்போ உங்க தேவையானது கொடுத்துட்டு இருக்காரு. இது ஒரே நாளில் கொண்டு கொடுத்து போயிடுவார். அப்புறம் 4 நாளைக்கு சும்மா தூங்கிட்டு இருப்பீங்க, மறுபடியும் உலகம் கொடுப்பாரு. அப்படிதான் உங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு யோக நிலை உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. என்ன யோக நிலை? சூரிய பகவான் 3ஆம் இடத்தில் சித்திரை 1ஆம் தேதி முதல் 14/4 முதல் சஞ்சரிக்க இருக்கிறார். இப்போ ஒரு குடும்பத்திற்காக செலவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும் உங்களுக்கு. 13ஆம் தேதி வரையில் ஒரு பண நடமாட்டத்தில் கொஞ்சம் சங்கடம் இருக்கும், வந்தாலும் செலவாயிட்டு இருக்கும். ஆனால் 14ஆம் தேதி தொடங்கி சூரிய பகவான் சஞ்சாரம் என்று பார்க்கின்ற போது உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கின்ற அரசு ரீதியாக நீங்கள் மேற்கொண்டிருக்கின்ற முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய, எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நிலையெல்லாம் சூரிய பகவான் 14/4 முதல் உங்களுக்கு உண்டாக்கிட இருக்கிறார். இது ஒரு பக்கம். அப்போ மனிதன் வாழ்வதற்கு பணம் வேணும் இல்லையா? ஏதோ ஒரு கிரகம் அதை கொடுத்துதான் ஆகணும். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 30 நாட்களுமே உங்களுக்கு யோகமாக இருக்கிறது. 2ஆம் இடத்திலும் 3ஆம் இடத்திலும் சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதால் தனவரவு என்பது எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். பணத்தை நடமாட்ட தடையே இருக்காது. எதிர்பார்த்த பணம் வந்துகிட்டு இருக்கும். புதுசாக பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா, பொருள் வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க, நவீன பொருட்களை வாங்குவீங்க. எதிர்பார்த்த பணம் விட எதிர்பாராத பணமும் வரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் ஒரு யோகமும் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் பாதகம்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசிக்குள் சனி பகவான் சஞ்சரிப்பது தான் உங்களுக்கு பாதகம். கூட செவ்வாயும் சேர்ந்து சஞ்சரிக்கிறார். இப்போ 22ஆம் தேதி வரையில் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கு. ஒரு போராட்டமான மனநிலை இப்பொழுது உங்களுக்கு. ஒரு பக்கம் வேகமான துணிச்சலான செயல்படக்கூடிய செவ்வாய் பகவான், இன்னொரு பக்கம் மந்தமாக செயல்படக்கூடிய ஒரு ராசிநாத சனி. இரண்டு பேரும் சனி பகவானுடைய வீடான உங்களுடைய ராசிக்குள் சஞ்சரிக்கின்றார்கள். அப்ப இரண்டு விதமான தன்மைகள் உங்களுக்கு இருக்கும். ஒரு போராட்ட குணமும் இருக்கும், வேகமாக போகணும்னு ஆசையும் இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து இழுத்து பிடிக்கிற ஒரு நிலைமையும் இருக்கும். கைக்கு கிட்ட வந்து கிடைக்காம போற விஷயமும் இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சனி செவ்வாய் சேர்க்கை. அந்த செவ்வாய் 22ஆம் தேதி உங்கள் ராசியை விட்டு 2ஆம் இடத்திற்கு செல்கிறார். அதன் பிறகு இந்த நெருக்கடிகள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இப்போ 2ஆம் இடமான தனஸ்தானம், அங்கே யார் இருக்காங்கன்னு பார்த்தா ராகு பகவான். இரண்டு விஷயம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். ராகு பகவான் என்ன செய்வார்? அவர் பொதுவாக யோகத்தை உண்டாக்கிடக்கூடியவர். அப்போ பணம் கொடுத்தாகணும். எப்படி கொடுப்பாரு? நிழல்காரகன். அப்போது கண்டிப்பாக பணம் கொடுப்பார். வரவு செலவுகளை அதிகரிக்க வைப்பார். எதிர்பாராத மனிதர்களால், அந்நியரால், வேற்று மதத்தினரால், இனத்தினரால், மொழியினரால் ஆதாயத்தை அடையக்கூடிய நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும், கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியும். அதனால் சில சங்கடங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல ராகு இருக்காரு, 8ஆம் இடத்துல போய் கேது இருக்காரு. கேது 8ஆம் இடத்துல இருக்கின்ற போது என்ன ஆகும்னா உடல் ரீதியாக சில பாதிப்புகள் வரணும். வரலையா அப்போ வேற ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு சின்ன வைத்தியமாக செஞ்சுக்கணும். வைத்திய நிலை நமக்கு ஏற்படலை, ஆரோக்கியமாக இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு நிலை ஒன்று இருக்குது. நம்முடைய புகழுக்கு குந்தகம் ஏற்படக்கூடிய நிலை. அதான் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற கேது பகவான் அந்த வேலையை செய்வார். என்னதான் செல்வம் செல்வாக்கோட அந்தஸ்தோட இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த 8ஆம் இடத்துல இருக்கிற கேது எங்கேயாவது புள்ளி வைப்பார் உங்களுக்கு. அந்த மனுஷன் நான் மோசமான ஆளுப்பா, அவனை பற்றி பாரு பண்ணி இதோ பார்ப்பா, இந்த இப்படிப்பட்ட நபரப்பா அவன்.
அப்படி என்று மற்றவர்களால் விமர்சிக்கப்படக்கூடிய நிலையெல்லாம் உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு கேது ஏற்படுத்துவார். ஒன்று ஏதோ ஒன்று கொடுப்பார், ஏதோ ஒன்று எடுப்பார். இந்த நிலை உங்களுக்கு இருக்கிறது. கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரமும் 23ஆம் தேதிக்கு பிறகு 2ஆம் இடத்துக்கு போகுது. ஒரு இடம் வாங்குவது, விற்பது, பண ரீதியாக முன்னேற்றத்தை அடைவது என்பதெல்லாம் இவருக்கு. குரு பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய பார்வைகள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம். இப்போ எவ்வளவு சங்கடமான பலன்கள் இருக்கின்ற போதும் குரு பகவானின் பார்வை 11ஆம் இடத்திற்கு இருக்கிறது உங்களுக்கு. அப்போ வரவில் தடை இருக்காது. பண வரவு என்பது இருக்கும், கையில பணம் நடமாடிக்கிட்டே இருக்கும். இன்னொரு பார்வை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்திற்கு பெரியோருடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும். 7ஆம் இடத்திற்கும் குரு பார்வை, நண்பருடைய ஆதரவு, பெரியோருடைய ஆதரவு, வாழ்க்கை துணையின் ஆதரவு, இதெல்லாம் இருக்கும். ஆனால் பணம் வரவு அதிகபட்சமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில். குரு பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற இடம் சரியில்லை என்றாலும் அவருடைய பார்வைகள் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். அதனால இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமான மாதமாகவே இருக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதி என்பது சித்திரை 1 முதல் மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் அடையக்கூடிய நிலை இந்த மாதத்தில் இருக்கிறது. தொடர்ந்து உங்களுக்கு யோகங்கள் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அதிர்ஷ்ட நாட்கள் 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் காட்சி தருகின்ற திருநள்ளாருக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். அங்குள்ள தர்பாரண்யேஸ்வரரை வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்கள் விலகும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை உண்டாக்குவது கருப்பு நிறமும் நீல நிறமும். அதனை பயன்படுத்த ஆரம்பியுங்கள். இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று வருகின்ற போது 20ஆம் தேதி இரவு 10:29 முதல் 23ஆம் தேதி காலை 9:55 வரை சந்திராஷ்டமம் உங்களுக்கு. இந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். மற்றவை அடுத்த மாதம் பார்ப்போம். மீன ராசி நண்பர்களே, ஒவ்வொரு மாதமும் இந்த பகுதியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இந்த அறிவுபூர்வமானவர்கள் பேசுகின்ற போது பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு அறிவு அதிகமாகும், பேச முடியும். ஏன்னா பேசினா புரிஞ்சுக்குங்க இல்லையா? புரிதல் இருப்பவரோடு பேசுதல் என்பது எளிது. அது காரணமாக குருவினுடைய ஆதிக்கத்தில் மீனராசியில் பிறந்த உங்களுக்கு எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு வழி காட்டிடக்கூடிய, மற்றவர்களை வழி நடத்திடக்கூடிய ஆற்றல் இருக்கும். உங்களால் மற்றவர்கள் பெருமை அடைவார்கள், மற்றவர்கள் புகழடைவார்கள், மற்றவருடைய செல்வாக்கு உயரும் என்பது பொதுவான விதி. இந்த நிலையில் இந்த மாதம் உங்களுக்கு எந்த கிரகம் சாதகமாக இருக்கிறது? இப்போ என்ன பார்க்குறோன்னா, இந்த மாதத்தில் இந்த கிரகங்கள் எங்கே சஞ்சரிக்கின்றார்கள், அதன் வழியாக எந்த விதமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும் என்பதை பார்க்க போகிறோம். இதற்கு மேலே ஒரு விஷயம் இருக்கு. உங்களுடைய சுய ஜாதகம், அந்த ஜாதகத்தில் கிரகங்கள் சஞ்சரித்த நிலை, இப்பொழுது உங்களுக்கு நடைபெற்று வருகின்ற திசா புத்தி, இந்த திசா புத்தி ஏன் மையமாக பார்க்கணும்னா, அந்த திசாநாதன் எந்த இடத்தில் சஞ்சரித்தார் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில், புத்திநாதன் எங்கே சஞ்சரித்தார், இதையெல்லாம் தெரிந்து கொண்டு அவர் எத்தகைய பலன்களை வழங்குவார், அந்த திசாநாதன் சஞ்சாரம் இப்பொழுது கோச்சார ரீதியாக எந்த இடத்தில் இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கின்ற போதுதான் ஒரு முழுமையான பலன்களை நம்மால் கூற முடியும், தெரிந்து கொள்ள முடியும். ஒரு மேலோட்டமாக சொல்லக்கூடியதெல்லாம் ஜோதிட சாஸ்திரம். சில பேருக்கு நம்ம எவ்வளோ சொல்லி சொல்லி பார்ப்போம், இந்த தோஷம் இருக்கு, இதற்காக இந்த கோயிலுக்கு போங்க, இந்த கிரகஸ்தலத்துக்கு போங்க, இப்படி இருந்துட்டு வாங்கன்னு சொல்லுவோம். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்களுக்கு இருக்கின்ற நிலைப்பாடு என்னன்னா, செல்வமும் செல்வாக்கும் அந்தஸ்தும் இருக்கிற போது நம்ம சொல்றதை யாரும் கேட்கறது இல்லை. இல்லை எனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் உங்களுக்குள்ள இருக்கும். இல்லை இந்த துடிப்போடு இருப்பவர்கள் என்னன்னா, நம்மளால எல்லாம் முடியும், எதுக்கு கோயிலுக்கு போகணும், எதுக்கு கிரகத்தை போய் வழிபடணும், அதுவும் ஏன் அங்கே போய் தங்கணும், ஏன் பார்க்கணும், இந்த கேள்வியெல்லாம் வரும். அடிபட்டு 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 அனுபவப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் கிரகங்களின் வலிமை என்பது என்னவென்று தெரியும். ஒரு வாழ்க்கை நல்லா பாருங்க, நீங்க உங்களுக்கு ஒரு பாடமாக சொல்ற வாழ்க்கை நல்லா பாருங்க. ஒரே மாதிரியான வாழ்க்கை யாருமே வாழறது கிடையாது. ஒரே மாதிரியான நிலை யாருக்குமே இருக்கிறது கிடையாது. உங்களுக்கே ஒன்று சொல்றேன், நீங்கள் நினைப்பதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறதா என்பதை கேள்வியாக கேட்டு பாருங்க. நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்கிறது இல்லைங்க. இறைவன் நடத்தி வைக்கிறான். இறைவன் என்று சொல்வதை விட கிரகங்கள் நடத்தி வைக்கின்றார்கள். கிரகங்கள் எந்த இடத்தில் சஞ்சரிக்கின்றார்களோ, உங்களுக்கு என்ன திசா புத்தியோ, இல்ல கோச்சார ரீதியாக எந்த கிரகம் எங்கே வருகிறதோ அந்த கிரகம் அந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கிறார்கள். அதை நீங்க அனுபவிக்கிறீங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த கிரகங்களுடைய பலன்கள் மாறுகின்ற போது உங்கள் வாழ்க்கையை மாறுகிறது. அது முன்னேற்றமாகவும் இருக்கலாம், உச்சமாகவும் இருக்கலாம், படு வீழ்ச்சியாகவும் இருக்கலாம், தோல்வியாகவும் இருக்கலாம். எதற்குமே காரணம் நீங்களும் மற்றவர்களும் இந்த இடத்தில் கிடையவே கிடையாது. நம்மால் எல்லாம் முடியும் என்ற நம்பிக்கை முதல் நாம் விட வேண்டும். கிரக சஞ்சாரங்களை கவனமாக பாருங்கள். ஏன்னா அறிவாற்றல் மிக்கவர்கள் நீங்கள் கிரக சஞ்சாரங்களை முதல் மையமாக பாருங்கள். எந்த கிரகம் நமக்கு எப்படி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். அந்த கிரகத்துடைய காரகத்தை பாருங்கள். அந்த கிரகம் அங்கே சஞ்சரிக்கின்ற போது நமக்கு எந்த விதமான பலன்கள் உண்டாகும். நான் நிறைய பேர் வாழ்க்கையை பார்த்துட்டேங்க. கரெக்டாக குறிப்பிட்ட கிரகங்கள் வருகின்ற போது, குறிப்பிட்ட திசா புத்தி வருகின்ற போது அந்த மனிதனுடைய வாழ்க்கை தலைக்கீழாக மாறுகிறது. என்னதான் நம்ம ஒரு விதத்தில் நம்ம போய்கிட்டு இருந்தாலும் அந்த போக்கு அப்படியே மாறி போகுது. நேர்பாதை என்பது குறுக்கு பாதையாக மாறுகிறது. அதற்கு காரணம் கூட பார்த்தீங்கன்னா நாம கிடையவே கிடையாது. நான் தெளிவாக சொல்லுவேன், என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு, ஒரு கொள்ளையனாக ஒருவன் மாறுவதற்கும் சரி, கொலைகாரனாக ஒருவன் மாறுவதற்கும் சரி, ஒழுக்கம் கெட்டு ஒருவர் வாழ்வதற்கும் சரி, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே ஒரு காரணம்தான், எந்த ஒரு மனிதரும் தவறு செய்ய வேண்டும் என்று நினைப்பதே கிடையாது. ஆனால் காலச்சூழல், அந்த காலச்சூழல் என்பது கிரகங்களுடைய சஞ்சாரம். அந்த கிரகங்கள் அந்த இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது அந்த மனிதரை அந்த இடத்திற்கு கொண்டு செல்கிறது.
இல்லை அந்த திசை வருகின்ற போது அந்த மனிதரை அந்த செயல்களை செய்ய வைக்கிறது. இதுதான் அடிப்படை தத்துவம். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாவே போதும். ஏன்னா கொஞ்சம் உஷாரா இருக்கலாம். அப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக, கொஞ்சம் நிதானமாக, கொஞ்சம் எப்படி போகணும், எப்படி பக்குவமாக இருக்கணும். ஒரு பெரிய பள்ளத்திலிருந்து மேட்டிலிருந்து கீழே பள்ளத்தை விடறோம். விடும்போது பெருசாக அடிபடும். அந்த அடிபடுவது தெரியும் நமக்கு, விழப்போகிறோம் என்பது தெரியும். அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லையா? என்னதான் விழதான் போகிறோம், ஒரு கிளையை பிடிச்சிக்கலாம், கொஞ்சம் சாதாரண தப்பிக்கலாம், கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கும்போது தெரிஞ்ச விஷயம் வந்து புத்திசாலித்தனமாக இருப்போம், கொஞ்சம் எச்சரிக்கையாக தப்பிச்சிக்க முடியும். இந்த நிலையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றார்கள்? ஏன் எவ்வளவு சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம ராசிக்குள் ராகு பகவான், 7ஆம் இடத்தில் கேது பகவான், 12ஆம் இடத்தில் சனி செவ்வாய், சூரிய பகவான் ஜென்ம ராசிக்குள்ளும் 2ஆம் இடத்திலும் சஞ்சரிக்க இருக்கின்றார்கள். இப்படி பிரதான கிரகங்களை பார்க்கின்ற போது எந்த கிரகமும் உங்களுக்கு சாதகமாக இப்பொழுது இல்லை. இதன் காரணமாக தான் இவ்வளவு பேசியிருக்கோம் நான். இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா நாளைக்கே ஒரு இடம் மாறுவாங்க, அடுத்த மாதம் மாறுவாங்க. அப்போ இந்த பலன்களில் மாற்றம் வேறு விதமாக இருக்கும், நன்மையாக இருக்கும். இன்னைக்கு யாரு சங்கடப்படுறாங்களோ நாளைக்கு அவர்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது கிரகங்கள் அந்த வாய்ப்பினை கொடுப்பாங்க. சரி, ஒரு விஷயம் பார்த்துருவோம். எத்தனை சங்கடம் வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, உங்கள் ராசிநாதன் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானமான 2ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ குடும்ப வாழ்க்கையில் எந்த குறைவும் வராது, பண வரவில் எந்த தடையும் இருக்காது, கொடுத்த வாக்கை உங்களை காப்பாற்ற முடியும். அரசியல்வாதியாக இருந்தால் செல்வாக்கு உயரும், வெளியில் அந்தஸ்து இருக்கும், எல்லாமே இருக்கும். எப்போ? இந்த மாதம் முழுவதும். அடுத்த மாதம் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இதே குரு பகவான் அந்த 2ஆம் இடத்தை விட்டு 3ஆம் இடத்துக்கு போயிடுவார். அது அடுத்த மே மாதம் சொல்றேன் உங்களுக்கு. அப்பா அவர் என்ன பலன் கொடுப்பார். இந்த மாதம் முழுவதும் ஒரு கிரகம் உங்களுக்கு பலன் கொடுக்கிறது என்றால், உங்கள் செல்வாக்கை உயர்த்தி வைத்திருக்கிறது என்றால், உங்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் வழங்குகிறது என்றால், குடும்பத்தில் நிம்மதியை உண்டாக்குகிறது என்றால் அது குரு பகவான். குடும்பத்தில் குறைச்சல் இருக்காது. ஜென்மத்தில் ராகு இருக்காரு, 7ல கேது இருக்காரு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசைப்பட்டு எந்த ஒரு காரியத்திலும் இறங்கி விடாதீர்கள். அது பண ஆசையாக இருக்கலாம், வேறு ஆசையாக இருக்கலாம். எந்த ஆசையை நீங்கள் அதிகப்படுத்திக் கொண்டாலும் அந்த ஆசையினால் பல மடங்கு உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. 7ஆம் இடமும் கேது சஞ்சரிப்பதால் குடும்ப வாழ்க்கையும் சங்கடங்களை சந்திக்க வேண்டிய நிலையும் அதன் காரணமாக ஏற்பட்டுவிடும். எல்லா வித சமாளிப்புகளும் ஒரு மாதம் உங்களுக்கு இருக்கும், எந்த பாதிப்பும் வராது.
ஆனால் குரு பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம ராகுடைய வேலை வெளிப்படும், 7ஆம் இடத்து கேதுவுடைய தன்மைகள் வெளிப்படும். ஆனால் கொஞ்சம் நண்பர்களிடமும் சரி, உறவுகளிடமும் சரி, வாழ்க்கை துறையிடம் சரி கவனமாக இருங்கள். வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். இந்த நேரத்தில் ஜென்ம ராசிக்குள் 13ஆம் தேதி வரை சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். வேகம் இருக்கும், வேலை பளு அதிகரிக்கும். அரசாங்க பணிகளாக இருந்தால் ஓடிக்கிட்டே இருக்கணும், எல்லா விதமான வேலைகளும் இருக்கும். 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவானுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறார். அப்போ வார்த்தைகளில் நிதானமாக இருந்தால் வெற்றி என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு உறுதி. செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தில் உங்கள் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். சனி பகவானும் விரயஸ்தானமான 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். செலவுகள் என்பது ஏதாகிலும் வகையில் ஒரு வகையில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நன்மைகள் என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த நேரத்தில் சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் சாதகமாக இல்லை. கவனமாக இந்த மாதம் இருந்தால் வெற்றியினை அடையலாம், செல்வாக்கோடு இருக்கலாம், மரியாதையோடு வாழ முடியும். கவனம் சிதறினால் வேறு விதமான சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது 23ஆம் தேதி காலை 9:56 முதல் 25ஆம் தேதி இரவு 7:47 வரை சந்திராஷ்டமம் உங்களுக்கு. அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு மங்களத்தை உண்டாக்கும், வசதியை ஏற்படுத்தும், சிக்கல்கள் இல்லாத நிலையை உண்டாக்கும். குரு பகவானை தொடர்ந்து வணங்கி வழிபட்டு வாருங்கள். 12ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் ஒரு முறை திருநள்ளாறு சென்று வாருங்கள். சங்கடங்கள் விலகும், நோய் நொடி விலகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.